இந்த கூட்டம் சென்ற முறை நீட் தேர்வை எதிர்த்து விளக்குவதற்காக தமிழ்நாடு முழுவதும் மேற்கொண்டதைப் போல இப்போது இந்த மூன்று பெரும், நான் ஏற்கனவே சொன்னதைப் போல மூன்று பெரும் முக்கியமான இலக்குகளை வைத்து இந்த பயணத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த அண்ணா நினைவு நாளான 3ஆம் தேதி, பிப்ரவரி 3ஆம் தேதி ஈரோட்டிலே இந்த பயணத்தின் முதல் கூட்டம், அதுதான் தேர்தல் பிரச்சார முதல் கூட்டமாகவும் ஆயிற்று. எனவே அதை முடித்து இது 37வது கூட்டம் என்று நினைக்கின்றேன். ஆகவே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் 2 கூட்டம். முதலிலே நாகர்கோயிலிலே பேசி முடித்துவிட்டு இங்கே வந்து இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெறுகிறோம் என்றால், தோழர்களை நினைத்து பாருங்கள், நாங்கள் என்ன பதவிக்கு போகிறவர்களா? சட்டமன்றத்துக்கு அல்ல, பாராளுமன்றத்துக்கு அல்ல, ஒரு பஞ்சாயத்து போர்டு கூட நாங்கள் தேர்தலில் நிற்காதவர்கள், எந்த பதவியையும் விரும்பாதவர்கள். பின் ஏன் இப்படி இந்த அளவிலே உங்களை சந்தித்து விளக்கம் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் தொல்லைப்பட்டு இந்த பயணத்தில் ஈடுபட்டிருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நாட்டில் சுதந்திர நாடு என்று அழைக்கப்படுகிற நம்முடைய நாட்டில் உண்மையான சுதந்திரம் என்பதற்கு அடையாளமே சுதந்திரம் மட்டுமல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியல் சட்டத்தினுடைய பீடிகையிலேயே தெளிவாக எழுதினார். ஈக்குவாலிட்டி என்று சொல்லும்போது லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி என்று 3 வார்த்தைகளை போட்டார். அதில் முன்ன எடுத்த உடனே வக்கீல்கள், வழக்கறிஞர்களுக்கு தெளிவாக தெரியும், அரசியல் சட்டத்தை முன் பகுதி இருக்க பீடிகை அதை மாற்றவே முடியாது எந்த ஆட்சி வந்தாலும். ஏன்னா அது கொள்கை முடிவுகள் அவைகளெல்லாம்.